புதுசாக சில நபர்களோடு பழகும்போது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்களோட வந்து உண்மையாக பழகிட்டு இருப்போம். உண்மையான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த ஒரு ஹாப்பியாக பழகிட்டு இருப்போம். கொஞ்ச நாள் போக போக என்னவா மாறும் அப்படின்னா, அது அது அவங்ககிட்ட உள்ள குறைகள் பார்க்க ஆரம்பிப்போம். அவங்க வந்து நம்ம சொல்கிறத செய்யலை அப்படின்ற ஒரு விஷயங்களுக்குள்ளே வருவோம். இவங்க நம்மளுக்கு வந்து ஒத்து வர மாட்டாங்க அப்படின்ற ஒரு ரீதிக்குள்ளே போவோம். போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்தையுமே அப்படி இல்லை, மேக்ஸிமம் நபர்கள் அந்த மாதிரி தான் நம்ம வச்சுருப்போம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே வந்து சின்னதாக இருக்குது, ஒரு ஒரு நாலஞ்சு பேர் தான் இருக்காங்க, ஒரு பத்து பேர் தான் இருக்காங்க அப்படின்னா அது வந்து இந்த விஷயங்கள்லாம் பார்த்து தான் நம்ம வந்து கேப் ஆகிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்ம ஸ்கூல் லைஃப்லேயும் காலேஜ் லைஃப்லேயும் ஃபேமிலிலையும் பெரிய ஒரு கூட்டம் இருக்குது. அப்போ எல்லாரோடையும் நம்ம வந்து ஏன் பழக முடியல அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா? இப்போ அவங்ககிட்ட உள்ள குறைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்றது தான் அர்த்தமாக நம் நான் நான் பார்க்குறேன் இந்த விஷயங்கள். அப்போ அதனால் எங்கள் டீமில் வர்றவங்ககிட்ட நாங்கள் சொல்கிறதே வந்து என்ன அப்படின்னா, நாங்கள் கல்ச்சர் அதை அந்த அதை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அந்த அந்த புரிதலுக்குள்ளே வந்துடுறோம். எல்லா மனிதர்களும் குறைவுள்ளவர்கள் தான். எல்லாருமே வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அவங்க வந்து குறையாக தான் இருப்பாங்க. எல்லாருமே பெஸ்ட்டானவங்க இல்லை இல்லையா? அதே மாதிரி அவங்கள சரி பண்ணுறதோ அல்லது அதை சரி பண்ண முடியும்னு நினச்சி அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அவங்கள சரி பண்ண நினைக்கிறது, இது புரிஞ்சிடும் அவங்களுக்கு அப்படின்றது அது நோக்கம் இல்லை. அவங்க எப்படி இருக்காங்களோ அவங்கள அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறது, அப்படியே அவங்கள ஏற்றுக்கிட்டு அவங்களோட வந்து ட்ராவல் பண்ணுறது, அவங்களோட வந்து பிஸ்னஸ் கண்டினியூ பண்ணுறது, அவங்களோட அந்த அந்த புரிதலையே அவங்க அப்படி தான் இருப்பாங்க, எப்படிப்பட்டவங்க தான். அதாவது என்றைக்கு அவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அது அவங்களுடைய சேஞ்ச். யாரையும் நம்மளால் மாற்ற முடியுமா அப்படின்னா யாரையுமே நம்மளால் மாற்ற முடியாதுன்றதை புரிஞ்சுக்கிறது தான். யாரையுமே நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியாது. அவங்கவுங்களா தன்னை மாற்றிக்கணும்னு நினைக்கும் போது அவங்கவுங்களா மாற்றிக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு புரிதலை நாங்கள் வந்து இந்த இடத்துல எடுத்து வச்சு யாரையும் யார் யார் எப்படி இருக்காங்களோ அவங்கள அப்படியே ஏற்றுக்கிறது தான். அப்படி ஏற்றுக்கும் போது எந்த இடத்துலையுமே குறை கண்டுபிடிக்கிறதோ குற்றம் கண்டுபிடிக்கிறது, அவங்ககிட்ட உள்ள இதை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறது இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்காது. அப்போ அந்த இடத்துல இப்படி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எது பெஸ்ட்டாக வருமோ அதை அதுக்குண்டான ஐடியாஸ் மட்டும் நம்ம கொடுத்து அவங்கள கொண்டு போகலாம். அவங்களோட அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து அந்த ஒரு இதை மெயின்டைன் பண்ண முடியும், அந்த உறவு வந்து கரெக்டாக கொண்டு போக முடியும் அப்படின்றதுல ஒரு டீம் வைஸாக பார்த்தோம் அப்படின்னா கரெக்டான ஒரு மென்டர்ஷிப்லையும் கரெக்டான ஒரு லீடர்ஷிப்லையும் இருக்கணும். இந்த மாதிரி லீடர்ஷிப் எங்கள் இதில் நிறையா பேர் இருக்காங்க. இந்த புரிதலோட எல்லாருமே குறைகள் உள்ளவங்க தான். அதை அப்படியே நம்ம ஏற்றுக்கிட்டு அவங்ககிட்ட உள்ள குறைகள் வந்து அவங்க சரி பண்ணிக்குவாங்க, அதுக்கு ஒரு காலம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணி அந்த டீமை வந்து எப்படி நம்ம வந்து வளர்த்து கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு இதுக்குள்ளே தான் நாங்கள் பார்க்குறோம். இது வந்து எங்களுடைய கல்ச்சரில் வந்து முக்கியமானது. எல்லா விஷயங்களும் முக்கியமானது, இதுவும் ஒரு பார்ட்.